நொறுங்குண்ட ஆவியோடு நறுங்குண்ட இருதயத்தோடு, கர்த்தாவே நான் உடைந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே, I am broken Lord. அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை உடைந்து போன நேரத்திலெல்லாம் நம்மை உருவாக்கின கிருபை அது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உலகத்திலே இந்த ரெக்கக்னிஷன் என்பது நல்ல உயரத்துல நல்ல ஸ்தானத்துல இருக்கின்றவர்கள், பலன் உள்ளவர்கள், சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கு தான் ரெக்கக்னிஷன் இருக்கும். ஆனா பரலோக ராஜ்யம் என்பது என்கின்ற ஒரு இடத்திலே இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே ஆரம்பத்திலே சொல்லுகின்றார். பாருங்க, 3வது வசனம், 4வது வசனம், 5வது அதிகாரத்திலே மத்தேயு 5:3-4, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். கர்த்தருடைய சமூகத்திலே வரும்பொழுது ஆவியிலே எளிமையோடு கூட துயரத்தோடு கூட வரும்பொழுது அவர்கள் பாக்கியவான்களாக இருக்கின்றார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நொறுங்குண்ட ஆவியோடு நறுங்குண்ட இருதயத்தோடு, கர்த்தாவே நான் உடைந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே, I am broken Lord. அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை உடைந்து போன நேரத்திலெல்லாம் நம்மை உருவாக்கின கிருபை அது. கிருபையே கிருபையே என்று பாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த கிருபை என்ன செய்யும்னா, உடைந்த பாத்திரத்தை எடுத்து வனைந்து அவருக்கு சித்தமான பாத்திரமாக மாற்றிக்கொள்ளும். பிரியமானவர்களே, ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆவியிலே பெருமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் அல்ல, ஆவியிலே சிறுமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு நாம் ஆவியிலே சிறுமை உள்ளவனாய் தாழ்மை உள்ளவனாய் நாம் கடந்து வர அழைக்கின்றார் ஆண்டவர். அப்போது அந்த ஆயக்காரனின் ஜெபத்தை கேட்டதை போல நம்முடைய ஜெபத்தையும் கேட்டு பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை அழைத்துக் கொள்வார். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நாம கண்ணீர் விடுவது தப்பே இல்லை பிரியமானவர்களே. வேதாகமத்துல பல பல இடத்திலே கண்ணீர் விட்டிருக்கின்றார். ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் இன்றைக்கு உங்களுடைய கண்ணீரையும் துருத்தியிலே வைத்திருக்கிறார். தாவீது சொல்லுகிறதை போல அளந்து வச்சிருக்கிறாரு. ஆனா யாரிடத்துல அழுகின்றோம் என்று இருக்கின்றது. கடவுளுடைய சமூகத்திலே போய் அழுகின்றது நல்லது. நமக்கு ஆறுதல் கிடைக்காத இடத்திலே போய், கண்ட இடத்துல போய் நீங்க அழறதுக்கு கர்த்தர் விருப்பப்படவில்லை.
துயரப்படுகிறவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே போய் துயரத்தை ஊற்றும் பொழுது, அன்னாளின் துயரத்தை கேட்ட தேவன் துக்கமுகமாய் இல்லை அன்னாள். அதற்கு பிறகு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பார். துயரப்படுகிறவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே துயரப்படுவோம். நாம் பாக்கியவான்களாய் ஆறுதல் அடைய கர்த்தர் உதவி செய்வார். இந்த சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, we have come with brokenness, Lord. உடைந்த ஆத்மாவோடு, நொறுங்குண்ட ஆத்மாவோடு வந்திருக்கின்றோம். நாங்கள் நெருக்கப்பட்டு இருக்கின்றோம் ஆண்டவரே, எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு இருக்கின்றோம். நீர் ஒருவரே எங்களுக்கு ஆறுதல் கொடுத்து பரலோக ராஜ்யத்திலே எங்களை சேர்த்துக் கொள்ளும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.